சயவன முனிவர் பிருகுவின் வழித்தோன்றலான பிராமணர் சுகன்யா தேவியின் மூலம் தீப்ததேஜஸ் என்ற மகத்தான ஆத்மாவான பரமதி என்ற மகனை பெற்றார். பரமதி என்பவர் கிருதாச்சி மூலம் ருரு என்பவரை பெற்றார். ருரு என்பவர் பரமத்வரை மூலம் சுனகன் என்பவரை பெற்றார். பிராமணரே, மிகுந்த தேஜஸ்வியான ருருவின் கதையை விரிவாகச் சொல்கிறேன், அதை கேளுங்கள். முன்பு ஸ்தூலகேசர் என்ற முனிவர் இருந்தார். அவர் தவம் மற்றும் அறிவில் சிறந்தவர், எல்லா உயிர்களிடமும் கருணை கொண்டவர். அதே நேரத்தில் கந்தர்வர்களின் அரசனான விஸ்வாவசு மேனகை மூலம் ஒரு குழந்தையை பெற்றான். மேனகை அந்த கருவை ஸ்தூலகேசரின் ஆசிரமத்திற்கு அருகில் நதிக்கரையில் கைவிட்டாள். நதிக்கரையில் தேவர்கள் போன்ற ஒளியுடன் ஒரு பெண் குழந்தை இருந்தது. பந்துக்கள் இல்லாமல் தனிமையில் இருந்த அந்த குழந்தையை ஸ்தூலகேசர் கண்டார். கருணையுடன் அந்த குழந்தையை எடுத்து வளர்த்தார். அவள் அழகாக வளர்ந்தாள். அவள் எல்லா நற்குணங்களையும் கொண்டிருந்தாள். அதனால் அவளுக்கு பரமத்வரை என்று பெயரிட்டார். ருரு அந்த ஆசிரமத்தில் பரமத்வராவை பார்த்து காதல் வயப்பட்டான். அவன் தன் தந்தையிடம் ஸ்தூலகேசரிடம் பெண் கேட்கும்படி வேண்டினான். பரமதியும் ஸ்தூலகேசரிடம் பெண் கேட்டான். பின்னர் தந்தை அந்த பெண்ணை ருருவுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு அந்த பெண் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் தூங்கிக் கொண்டிருந்த பாம்பை கவனிக்கவில்லை. அவள் பாம்பின் மீது கால் வைத்தாள். பாம்பு அவளை கடித்தது. அவள் மயங்கி விழுந்தாள். அவள் இறந்துவிட்டாள். அவளை பார்க்கவே முடியாத நிலை ஏற்பட்டது. அவள் தரையில் விழுந்து கிடந்தாள். அவள் பாம்பு விஷத்தால் மயங்கியிருந்தாள். அவள் இன்னும் அழகாக இருந்தாள். அவளுடைய தந்தை மற்றும் மற்ற முனிவர்கள் அவளை பார்த்தார்கள். அவர்கள் அனைவரும் கருணையுடன் கூடினார்கள். ஆத்ரேயர், மகாஜானு, குசிகர், சங்கமேகலர், பரத்வாஜர், கவுணகுத்சர், ஆரிஷ்டிஷேனர், கௌதமர் மற்றும் பரமதி ஆகியோர் தங்கள் மகனுடன் வந்தனர். அவர்கள் அந்த பெண்ணை பாம்பு விஷத்தால் இறந்து கிடப்பதைக் கண்டு அழுதார்கள். ருருவும் வெளியே சென்றான்.